ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ததாஸ்து அப்படியே ஆகட்டும், வார்த்தைகள் பலித்து விடும் என்று பெரியவர்கள் வீட்டில் சொல்லி கேட்டதுண்டா? நான் நிறைய கேட்டிருக்கின்றேன். அப்படி என்றால் என்ன அர்த்தம்? அதற்கு நாம் இதற்கு பயப்பட வேண்டும். சில விஷயங்களை பற்றி நாம் அதிகம் யோசிப்பதோ சிந்திப்பதோ தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பதோ இல்லை. இது அப்படிப்பட்ட ஒரு விஷயம். ததாஸ்து என்கின்ற வார்த்தை அப்படியே ஆகட்டும், அவ்வாறே ஆகுக என்று அர்த்தம். அதற்கு வீட்டில் எந்த சுபகாரியம் நடந்தாலும் வீட்டில் விழாக்களில் ஆசீர்வாத மந்திரங்கள், பகவானிடம் கோரிக்கைகள், வேண்டுகோள் மந்திரங்கள் உச்சரிக்கும் போது மற்ற சில பிராமணர்கள், பெரியவர்கள், வாத்தியார்கள் அடிக்கடி அந்தந்த மந்திரங்கள் நாம் உச்சரித்த பிறகு ததாஸ்து ததாஸ்து என்று சொல்லி அட்சதை நம் தலையில் தெளிப்பார்கள். ததாஸ்துவை பற்றி சில விவரங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நமது வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் அமங்கல சொற்களாக இருக்கக்கூடாது. யாருக்கும் சாபம் இடக்கூடாது. நல்ல பயன் தரும் சொற்களையே சொல்ல வேண்டும். ஏனென்றால் எங்கும் தேவதைகள் நம் கண்ணுக்கு தெரியாமல் நம்மிடையே உலவுகிறார்கள். தேவதைகளின் அதிர்வலை எங்கும் நிறைந்திருக்கின்றது. ஆகவேதான் நம் சொற்களை அப்படியே நடக்கட்டும் என்று அவர்கள் ஆசீர்வதிப்பார்கள். எப்போதும் அவர்கள் நாம் விரும்பியது போலவே நடக்கட்டும், நம் வார்த்தை பலிக்கட்டும், வேண்டுவது கிடைக்கட்டும் என்று வாழ்த்திக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் சொல்லும் வார்த்தை தான் ததாஸ்து. ஆகவே நாம் விரும்பியது போலவே ஆகட்டும், நடந்துவிடும். துர்வார்த்தைகள், அமங்கல வார்த்தைகளை நாம் உச்சரித்தால் அது போலவே நடந்துவிடும். சொன்னால் பலித்துவிடும். மனிதன் வாயிலிருந்து புறப்படும் வார்த்தைகள் நல்லதும் செய்யும், கெட்டதும் செய்யும். வெல்லும் கொல்லும் வாயிலே சனி என்று அதனால் தான் சொல்கின்றோம். நம் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்ய வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட அபசகுன அமங்கல வார்த்தைகளை நாம் உச்சரிக்கவே கூடாது. மனதில் நினைக்கவே கூடாது. மனதில் நினைப்பதுதான் வார்த்தையாக வெளியே வரும். அதற்குத்தான் எப்போதும் பகவான் நாமாவை விடாமல் சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும், உச்சரிக்க வேண்டும். அவன் அருள் பெற முடியும் என்பதற்காகத்தான் நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே சொல்வோம் என்று அடிக்கடி பெரியவர்கள் சொல்வது இதற்காகத்தான். இதன் மூலம் மனதில் மட்டுமல்ல, நம் வீட்டிலும் நம்மை சுற்றிலும் எங்கும் சுபீட்சம், சந்தோஷம் என்றும் குடிகொள்ளும். சதமானம் பவதி என்று நூற்றாண்டு வாழ்க என்று வாழ்த்தும்போது ததாஸ்து சொல்வதால் அப்படியே நடக்கும் என்று நமது நம்பிக்கை. நம்பிக்கை வீண் போனதில்லை.
புத்திர பிராபியஸ்து, விவாக பிராபியஸ்து, ஆயுள் ஆரோக்கியம் அபிவிருத்தி மங்களானி பவந்து என்று எல்லாம் விவாகம் நடக்க வேண்டும், குழந்தை வேண்டும், ஆரோக்கியம் நீண்ட நாள் வாழ வேண்டும் என்று பிரார்த்தனைக்கு ததாஸ்து சொன்னால் அப்படியே நடக்கட்டும் என்று ஆசீர்வாதம் அளிப்பது வழக்கம். நம்மை சுற்றி தேவதைகள் இருக்கிறார்கள் என்கிறது சாஸ்திரம். அதே போல முனிவர்களும் யோகிகளும் குறிப்பாக நம்முடைய முன்னோர்களும் நம்மை சுற்றி இருப்பவர்கள் அனைவரும் நம் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டே இருப்பதால் அதற்கெல்லாம் ததாஸ்து ததாஸ்து என்று சொல்கிறார்கள். நாம் சொல்லும் நல்ல வார்த்தைக்கும் சாபத்துக்கும் ததாஸ்து தான். என்ன ராமண்ணா சௌக்கியமா? எங்காத்த சௌக்கியம், விடாம இருமல், ஜலதோஷம், முதுகுவலி, முட்டுவலி, தலை சுத்தல், நிற்கவே மாட்டேன் என்கிறது. இந்த வியாதி புடுங்கல் என்னை விட்டு போகும் எனக்கு தோணலை. எந்த டாக்டராலும் குணப்படுத்த முடியாது என முடிவே. அதனாலே தான் இப்படி தானே வாங்கி கட்டிக்கொள்ளும் ராமண்ணா அவ்வளவுதான். ராமண்ணா எதிர்த்து பார்த்து நடந்தே தீரும். ஆகவே தான் ஆங்கிலத்திலும் தமிழிலும் அடிக்கடி நாம் பாசிட்டிவ் எண்ணங்களை மனதில் நிரப்ப வேண்டும் என்கின்றோம். ராமாயணத்தில் இப்படித்தான் ராவணனும் கும்பகர்ணனும் பல்லாயிரம் வருடங்கள் கடும் தவமிருந்து கேட்ட வார்த்தை பெற்றார்கள். ராவணன் எந்த தேவனாலும் ராட்சசனாலும் மும்மூர்த்திகளாலும் தேவர்களாலும் மிருகத்தாலும் எனக்கு மரணம் ஏற்பட்டு விடக்கூடாது என்று வேண்டியவன் மனிதனால் என்ற வார்த்தை சொல்லவில்லை. ததாஸ்து என்று வரம் அருளினார் பிரம்மா. ஆகவேதான் விஷ்ணு மனித குலத்தின் ராமனாக பிறந்து ராவணனை முடித்தார். கும்பகர்ணன் வரம் கேட்கும்போது தேவர்களே இருக்கக்கூடாது, நிர்தேவஸ்ய என்று கேட்பதற்கு பதிலாக வாய் குழறி தவறுதலாக நித்ரேவஸ்ய என்று ஸ்பெல்லிங் மிஸ்டேக் பண்ணி கேட்டுவிட்டான். அதனால் வாழ்க்கை முழுக்க நித்திரையில் கழித்து கடைசியில் மீளாத நித்திரையில் மறைந்தும் ததாஸ்துவால்தான். நம்முடைய உடம்பு ஒரு கோயில், நமது மனம் இறைவன் வாழும் இல்லம். கோவிலுக்கு செல்லும் போது எப்படி குளித்துவிட்டு தோய்த்து உலர்ந்த சுத்தமான வஸ்திரம் உடுத்திக்கொண்டு உடலில் விபூதி சந்தனம் குங்குமம் அணிந்து இறைவனை வணங்க செல்கிறோமோ, அப்படி மனதிலும் தூய்மையோடு இருக்க நல்ல எண்ணங்கள் சிந்தனைகள் தான் ததாஸ்துவை நல்லதாக நமக்கு பெற்றுத்தரும். குழந்தைகளுக்கு நாராயணன், சிவன், லக்ஷ்மி, சரஸ்வதி, கோவிந்தன் என்று பெயர் வைக்கும் காரணம் அவர்களை பற்றி பேசும்போது கூப்பிடும்போது பகவான் நாமா நல்ல வார்த்தைகளை நாக்கிலிருந்து எப்போதும் வெளிப்பட வேண்டும் என்று ததாஸ்து பெறுவதற்குத்தான். குழந்தைகளை, உறவுகளை, மற்றவர்களை நோக்கி நீ செத்து தொலை, நாசமாக போ, ஒழிந்து போ என்று கொடிய அமங்கல வார்த்தைகளை உபயோகப்படுத்தவே கூடாது.
இனிமேலாவது ததாஸ்து தேவதைகள் பற்றி நினைப்பு இருக்கட்டும். இதை படித்த உடனாவது அவை நம்மை விட்டு போகட்டும். அவை போக வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். ததாஸ்து நானே சொல்கிறேன்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய.